الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن عامر بن ربيعة رضي الله عنه قال: رأيت رسول الله صلى الله عليه وسلم يصلي على راحلته حيث توجهت به، متفق عليه. زاد البخاري: يومي برأسه ولم يكن يصنع في المكتوبة. ஆமீர் இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை தன்னுடைய கால்நடையின் மீது, தன்னுடைய சவாரி செய்யக்கூடிய கால்நடையின் மீது உட்கார்ந்த நிலையில் தொழுதார்கள். அந்த கால்நடை எந்த பக்கம் திரும்பினாலும் சரியே. இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். புகாரில் அதிகமான வார்த்தைகள் வந்திருக்கின்றது. யூமியு பிரஅசிஹி, தன்னுடைய தலையை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசைவை செய்வார்கள். வலம் யகுன் யஸ்னஉ ஃபில் மக்தூபா, இதை பரவான தொழுகையில் செய்ய மாட்டார். கண்ணியத்துக்குரிய முஸ்லிம்களே, நாம் தொடர்ச்சியாக தொழுகையை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். தொழுகை உடைய சில நிபந்தனைகள், தொழுகை முழுமையாவதற்கும் சஹியாவதற்குரிய நிபந்தனைகளை பார்த்து வருகின்றோம். கடைசியாக நாம் பார்த்த அமர்வில் தொழுகைக்குரிய ஒரு நிபந்தனையில் ஒன்று கிபிலாவை முன்னோக்குவது. கிபிலாவை முன்னோக்கி தொழுவதுதான் நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நாம் பார்த்தோம். அதில் மூன்று நிலைகளில் மட்டும் விதிவிலக்கு செய்யப்பட்டது. ஒன்று, முடியாத நிலைமை. ஒருவனுக்கு படுத்த படுக்கையில் இருக்கின்றான், அவனுக்கு கிபிலாவை முன்னோக்கக்கூடிய நிலைமை அவனுக்கு முடியாத நிலைமையும், அல்லது அவருக்கு யாரும் கிபிலாவை காண்பிக்க முடியாத நிலை இருக்கும் பொழுது அவன் எந்த எந்த நிலையில் இருக்கட்டும் அவன் தொழுது கொள்வான், எந்த திசையிலும் அவன் தொழுது கொள்வான். இரண்டாவது, பயப்படக்கூடியவன், அச்சமுள்ள அச்சம் அச்சம் இருக்கக்கூடியவருக்கும் இந்த நிலைதான் நாம் முன்கூட்டியே பார்த்தோம். எதிரி கிபிலாவை பக்கம் இருக்கின்றான், அந்த திறப்பில் நாம நம்முடைய முகத்தை கொண்டு கிபிலாவை நோக்கி தொழ முடியாது என்று வரும் பொழுது தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டது என்றால் அந்த தொழுகையுடைய நேரம் முடிவதற்கு முன்னால் நாம் எந்த திசையில் இருக்கட்டும் நாம் தொழுது கொள்ள வேண்டும். மூன்றாவது விஷயம் நாம் பார்த்தோம், சஃபர் மற்றும் பயணத்தில் இருக்கும் பொழுது நஃபிலான தொழுகையிலே நாம தொழுது கொள்ளலாம். அதற்கு கிபிலாவை முன்னோக்க வேண்டும் என்ற அங்கு கட்டாயம் கிடையாது, விதிவிலக்க விதிவிலக்கப்பட்டது என்று. அதே போல நான் அமர்வில் போன அமர்விலும் கூறினேன், இது உலமாக்கள், சவுதிய உலமாக்கள் இஸ்லாமிய ஆட்சி இருப்பதனால அங்கு நின்று நம்முடைய வாகனத்தை நிற்க வைத்து தொழக்கூடிய, அதே போல பொது வாகனமும் நிற்க வைக்கப்படுகின்றார்கள். பரதான தொழுகை நாம இறங்கி தொழுது கொள்ளலாம். இரண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரதான தொழுகையை அவர்கள் இறங்கி பயணத்தில் இருந்தாலும் சரி இறங்கி தான் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால இஸ்லாமிய ஆட்சி இருக்கக்கூடிய அந்த நாடில் இப்பொழுதும் சரி அவர்கள் பரதான தொழுகை தொழுக வேண்டும் என்றால் ஓரத்தினுடைய காரை வாகனத்தை நிப்பாட்டிவிட்டு அவர் துணை எப்பொழுதுமே பயணத்திற்கு அவர் சுஃப்ரா வைத்திருப்பாங்க, போர்வைகள் வைத்திருப்பாங்க, முசல்லா வைத்திருப்பாங்க, தொழுகைக்குரிய பாய், அதை கொண்டு அவர்கள் கிபிலாவை நோக்கி ஃபரதான தொழுகை தொழுது கொள்வார்கள். அதே போல வாகனம் பஸ் நம்ம செல்லும் பொழுதும் சரி பெட்ரோல் பங்க் ஆண்ட எல்லா பெட்ரோல் பங்கிலும் மஸ்ஜிதுகள் இருக்கும், அங்கு நிப்பாட்டி தொழக்கூடியதாக இருக்கு. ஆனால் நம்முடைய நாட்டில் நாம் பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட வசதி கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நாம் பார்த்தோம், நாம பொது வாகனத்தில் இருந்தாலும் சரி, நமக்கு பொது வாகனத்தில் இருக்கும் பொழுது நமக்காக சொல்லிட்டு எங்கு நிப்பாட்ட மாட்டான். நில்லா பேருந்து என்று இருக்கு, பாயிண்ட் டு பாயிண்ட் என்று இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது ஒரு தனிப்பட்ட ஒரு நபருக்காக நிப்பாட்டக்கூடியது என்பது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நாம் நம்மால் முடிந்த அளவுக்கு நாம் எங்கு உட்கார்ந்து இருக்கின்றோமோ, எந்த நிலையில் இருக்கின்றோமோ அந்த நேரத்தில் நாம் தொழுது கொள்ள வேண்டும். தொழுகையை நேரத்திற்கு அதிகமாக நாம் தாமதப்படுத்த கூடாது. இதை நாம பார்த்தோம். இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் சொல்லக்கூடிய விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால்நடை தன்னுடைய ஒட்டகத்தின் மேல் உட்கார்ந்து கொண்டு பயணம் செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள்? தொழுகையை, நஃபிலான தொழுகை அதில் தொழுது கொள்வார்கள். அப்போ இந்த ஹதீஸில் நாம் அறிந்து கொள்வது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபரியான தொழுகையை தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள், பயணத்தில் சுன்னத்தை விடக்கூடியவர்களாக இருந்தார். சுன்னத் என்பது தொழுகைக்கு முன் சுன்னத் பின் சுன்னத் என்று இருக்கின்றதே, அந்த சுன்னத்தை விட்டு விடுவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் நஃபில் இரவு தொழுகையாக இருக்கட்டும், தஹஜ்ஜுதான தொழுகையாக இருக்கட்டும், மற்ற ஏதாவது ஒரு காரணத்தை வரக்கூடிய தொழுகையாக இருக்கட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தொழக்கூடிய. ஏனென்றால் மனிதன் பயணத்தில் இருக்கும் பொழுது அவன் நஃபிலான தொழுகையை அவன் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளலாம் என்று இங்கு அனுமதிப்பட்டது. இப்போ இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஃபிலான தொழுகை தொழுதிருக்கின்றார்கள். புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். புகாரில் வரக்கூடிய வார்த்தையில் இங்கு என்ன சொல்லப்பட்டது? நாம் கா பயணத்தில் இருக்கும் பொழுது கால்நடையிலோ அல்லது நம்ம வாகனத்தில் இருக்கும் பொழுது நாம் ருக்கு சுஜு சஜிதா ருக்கு என்று செய்வது என்பது சாத்தியம் கிடையாது, முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய தலையை நாம் அசைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள்? யூம் யூம் பிரஅசிஹி, தன்னுடைய தலையை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசைவு செய்வார்கள். ருக்குவுக்கு கொஞ்சம் லேசாகவும் சுஜூதுக்கு சஜிதாவுக்கு அதிகமாகவும் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தலையை அசைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று இந்த ஹதீஸில் வருகின்றது. ஆக நாம் உட்கார்ந்து கொண்டிருக்கும் வாகனத்துல, கார்லயோ அல்லது நம்ம பஸ்லயோ உட்கார்ந்து ட்ரெயின்ல உட்கார்ந்து கொண்டும் பொழுது நாம உட்கார்ந்த நிலையிலே நாம தொழுது கொள்ளலாம். அங்கு ஏறி நிற்பதோ அல்லது மற்றவர்களுக்கு வரக்கூடிய திசை வரக்கூடிய அந்த பாதையில் நின்று தொழுவது என்பது இது வந்து மார்க்கம் தடுக்கின்றேன் என்றால் பாதையில் நாம் நின்று தொழுவது என்பது மார்க்கம் தடுக்கப்பட்டது. நாம் வரக்கூடிய அந்த ஹதீஸில் நாம் பார்க்கலாம் எங்கெல்லாம் மார்க்கம் தடுத்திருக்கின்றது. ஏனென்றால் மக்களுக்கு சிரமம் ஏற்படும். இந்த மார்க்கம் எப்பொழுதுமே மக்களுக்கு நலனை தான் நாடியக்கூடிய விரும்பக்கூடியதாக இருக்கின்றது. சிரமத்தை ஒரு பொழுதும் ஒரு துள்ளியும் விரும்ப விரும்பக்கூடிய விஷயமாக இந்த மார்க்கம் சொல்லவில்லை. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸின் மூலமாக நாம் அறிந்து கொண்ட இந்த விஷயம், நாம் எந்த நிலையில் இருக்கட்டும், பயணத்தில் இருக்கட்டும், கடமையான தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டதென்றால் அதை நாம தொழுது கொள்ள வேண்டும். தயமமுடைய பாடத்தில் நாம் பார்த்தோம், நமக்கு ஒது செய்யக்கூடிய தண்ணீர் இல்லை என்ற பட்சத்தில் பொதுவாக முயற்சி செய்யும் ஒதுவோடு நாம் பயணம் செய்வதற்காக. ஒதுவுடைய நிலை நமக்கு இல்லை என்றால் பயணம் செய்யக்கூடிய நமக்கு அந்த ஒது செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது விட்டால் நாம் அங்கு தயமம் செய்து கொள்ள வேண்டும். தயமமை பற்றி நாம் கூறினோம். நாம் வைத்திருக்கக்கூடிய காலடி, நம்முடைய வைத்திருக்கக்கூடிய செருப்பு மற்றும் ஷூகளுடைய இடத்தில் பார்க்கும் பொழுது தூசி மண் இருக்கும், அதை கொண்டு நாம் தயமம் செய்து கொள்ளலாம். அது சுத்தமானதாக இருக்கின்றது. இதை தண்ணீர் இல்லை என்பதற்காக தொழுகை விடுவது என்பது குற்றமாக ஆகும். ஆக எந்த நிலையில் இருக்கட்டும், தொழுகையுடைய நேரம் முடிவதற்கு முன்னால் நாம் அந்த அந்த தொழுகையை தொழுது கொள்ள வேண்டும். அதே போல இந்த ஹதீஸில் நாம் தொழுகும் பொழுது நாம தலையை நாம குனிந்து அங்கு நம்ம தனிப்பட்ட ஒரு சஜிதாவுக்கு என்று தனி ஒரு விஷயம் வைக்க வேண்டும் தேவையில்லை. சில இடத்தில் நாம் பார்க்கிறோம், ஒருவருக்கு முடியல உட்கார்ந்து தொழுகின்றார், அல்லது கீழே வந்து உட்கார்ந்து தொழும் பொழுது என்ன செய்கின்றாங்க, தலகாணியை வைத்துக் கொள்கின்றார்கள் சஜிதாவுக்காக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விரும்பவில்லை. எவ்வளவு முடியுமோ, ஒரு ஹதீஸ் வருகின்றது, ஒருவர் தலகாணி வைத்துக் கொண்டு தொழுகும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை எடுத்து விட்டார்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தொழுது விட்டு சொன்னா, உன்னால் எவ்வளவு முடியுமோ நீ அதை செய், இதை மேல நீ சஜிதா செய்யும் என்ற அவசியம் இல்லை. பூமியில் உன்னால் முடிந்தால் பூமியில் நீ சஜிதா செய்வாயாக, இல்லை என்றால் உன்னால் முடிந்த அளவுக்கு நீ முயற்சி செய். ஆக இந்த விஷயத்தில் நாம இந்த ஹதீஸில் வரப்படக்கூடிய விஷயங்களை நாம பேணி இதை நம்முடைய பயணத்திலும் சரி மற்ற விஷயங்களை நாம நம்முடைய தொழுகையை சீர்படுத்திக் கொள்வதற்காக இது ஒரு முக்கியமான விஷயம். கிபிலாவை முன்னோக்குவது என்பது, கிபிலாவை முன்னோக்காமல் அல்லது கிபிலா இல்லாமல் தொழுகும் என்றால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. மூன்று காரணங்களை தவிர, பயணமாக இருக்கட்டும், அல்லது பயம் அல்லது அச்சமான நிலையில் இருக்கட்டும், அல்லது முடியாத நிலை. மனிதன் அவன் பயணத்திலும் இல்லை, ஆனா முடியாத நிலை இருக்கின்றது அவனுக்கு. ஒன்று எந்த பக்கம் என்று தெரியல, அல்லது அவன் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றான், அவனா அவனால கிபிலாவை முன்னோக்க முடியாது என்ற நிலையில் அவன் என்ன செய்வான்? எப்படி இருக்கின்றானோ அதே நிலையில் அவன் தொழுது கொள்வான். அல்லாஹு தாலா அவனுடைய தொழுகை இன்ஷா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் இதை உணர்ந்து நம்முடைய தொழுகையை நாம சீர்படுத்தி அதை முழுமையான ஒரு தொழுகையாக ஆக்கி அல்லாஹுடைய பொருத்தத்தையும் அருளையும் பெறக்கூடியவர்கள் அல்லாஹ் நம்மை அழைத்த ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.